ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கார சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையானு பார்த்துடலாம். வத்தல் ஒரு 8 வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் சின்ன வெங்காயம் 100, பூண்டு 10 பல், புளி எலுமிச்சை அளவு, தக்காளி ஒரு 3 பழம். வத்தல் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தக்கன நீங்கள் எடுத்துக்கிறலாம். இப்போ மிக்சியில் இது போட்டு அரைச்சிடலாம். குறகுறப்பாக இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறலாம். முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கிடுவோம். தக்காளி, மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இதை நான் தாளிச்சிக்கிறலாம். அடுப்பு பற்ற வச்சு விட்டு கடாய் அடுப்பில் வச்சு விட்ருக்கேன். அடுத்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம் சட்னி தாளிக்கிறதுக்கு.
தொட்டு கட்ட வேண்டாமா?
கடுகு போட்டுக்கிறலாம்.
சாப்பாடு இருக்குதுல.
2 உளுந்து போட்டுக்கிறலாம்.
அதுதான் இது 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 இருக்கு.
என்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை தான் இருக்குது, அதை போட்டுக்கலாம். நீங்கள் பச்சை கருவேப்பிலை இருந்தாலும் போட்டுக்கிறலாம்.
இந்த சைடு கட்டு, இந்த சைடு, இந்த சைடு கரெக்டா.
அரைச்ச விழுதை சேர்த்துக்கிறலாம். இட்லி தோசைக்கு டக்குன்னு செய்யணுமா, அவசரத்துக்கு இப்படி செஞ்சுக்கிறலாம். உப்பு சேர்த்துக்கிறலாம். நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதிக்க விட்டுட்டு அமர்த்திட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, கார சட்னி ரெடி. இட்லி தோசைக்கு அவசரத்துக்கு ரெடி பண்ணிக்கிறலாம். தொட்டு சாப்பிடறதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கொதித்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வறந்த பிறகு நம்ம ஸ்டவ் அமர்த்திட வேண்டியதாங்க. தக்காளி கார சட்னி இந்த மாதிரி டேஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருந்தால் ஒரு லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க.